చంద్రశేరణి చంద్రశీర 嗯。是

யாபுனா அண்டு இந்த விदर्भத்துக்கு நம்ம பட்டுன உருப்படிட்டே நம்ம கந்தரவரே உருடி தின் கொண்டதப்பா கந்தரவரே கந்தரவரே ஆமா அதுல தெ கட்டபொடி பன்ன가 ஒரே துளிகைஞ்சூரா எஞ்சினா கட்டபொடி கட்டபொடி எஞ்சினா கிச்சியா மொதாவே நீ हां கட்டபொடி हां கட்டபொடி இந்த கட்டபொடில தான் ஐப்பு நம்ம நடதுது பன்ன가 ஒரே ஊர் அதுக்குதுளிகைவுடானே பாலைபுனாவுடானே பாலைபுனாஞ்சின்சி

அப்பிமே இங்க தோஜு லக்க பச்சே பதியனபுன தோண가 அப்பி தீரத்துக்கு லக்க தோஜு அந்த தோஜு நானு ஆ அந்த அப்பி புளை மத்து가 நம்ம மா அந்த ஊனியரா அப்படினா மடையா அவla கண்டத பரிசு லகே ஊடி காத குடிபதி தெறுதே காரတဲ့ புடி பத்தி தெரி ஊதி விஷ்டிorneகா அந்த அப்போ அந்த[ லைக்கு வெஞ்ச பாக்கండి எச்சே பேன்புன கேம் இல்ல ஆ விஷ்டிorne விஷ்டிorne அவ மாற்றத்தியா இ பன்னகா மாத்தையில பண்ணமிதே இந்த குளூவநாடு ஆ குளூவநாடு குளூவநாடு பண்ணேஞ்சா இது ஒரு விச்சாரத்துக்கு இயபனு குளூவநாடு பண்ணேஞ்சா என்கிட்ட வெச்ச கொள்ளுங்க பஞ்சாயத்துமே ها மத்ததிக் கொண்டேனி இ சக்கட்டா கி கி hunde நீங்க

ಕೆಂಚಿನ ಮಾತ್ರ ಬಣ್ಣು ಅದೇ ಕಪ್ಪಿ ಬಾಡೋದು ನಾಯಿ ಕೊನೆಕ್ಕೆ ಹೋಗಿ ಬಯಯರಂದು ಬಿಡಿ ಏನು ಅಂತಿದ್ರಲ್ಲ ಬಯಯರ ಹೋಗಿ ಇನ್ನು ಅಲ್ಲಿಕ್ಕೆ ಎಷ್ಟೇ ಆಗಿದೆಯಲ್ಲ ಬಯಯರ ಓನೇ ಕೊಂ ಆನ ನಾನು ಇಲ್ಲಿ ಆನುವೇಶದೆ ನಲ್ತುಡಲ ಅವ್ ಕುಣ್ಣು ಮಂತಿನ ಕೆಳುಗೂಡು ಬೈಕಂಡ ಆನ ಕೊನ್ನೇಶ ಬಾಗಿ ನಾನು ಇಕ್ಕೆ ನಾಕ್ಕೆ ನಿ ಗೊತ್ತಾ ಏನು ಏನು ಅಂತಾ ಅಷ್ಟಿನ ಕುಸ್ಕುಟ್ಟು ಕೊನ್ನೇಶ ಅದನಕ್ಕೆ ನಾನು ಆ ಇ ಗೊತ್ತுண்டு ಅದಕ್ಕೆ ಸೀರಿಯಸ್ ಸೀರಿಯಸ್ இது தெறிக்க கொத்தீ நேய்சரக்கு அந்த நெய் கை பைம்பே ஸ்ரீ நேய்சம ஏனல மல்குண்டல ஏ ரெகு gottarvaliya வாணு வந்து அந்த ஐ தி வயார்னு சொன்னா நம்ம நலிக்குருக்கு ஊட நாக்கே பன்னஞ்சு ஊடு வயார் தியான சீரியாசதேட்டப்பா ஏ நானே அதுதே போதுன ராக்க மல்குர்த்தியே அங்க காப்புல மாத்தணும் हां பின்னாடி ராவுண்டு கம்பாரத்துக்கு கம்பாரத்துக்கு பாதியா சாய்போனா அந்த பெரியன் உள்ளே சித்து குசிக்கார

ಧರ್ಮ ಅನ್ಯಾಯ ಕೂಡ ನಡೆಸಿದ ಪುರಾಗ ಹ್ಮ್ ಕೇವಲ ಸೃಷ್ಟಿ ಮಾಡ್ತದೆ ಗುರು ಬಂದು ಸೃಷ್ಟಿಯನ್ನು ಕಡಪಟ್ಟೆ ಇವತ್ತು ಅನ್ಯಾಯ ಧರ್ಮ ನಡ್ತಿರ ಬನ್ನಿ ಅನ್ಯಾಯ ಆಗೋದು ಅಲ್ಪ

dan no ha kuno luma dan da la ko ha kuno dan ko lada taurier ko dan ko jene pa tiru kunta pula ha gilla de ko no maya na begila ko ha ina pa tapu dipire

હાઇડ્રોમેટિક શેર ના તો ગુરુ કોને ઇંચા દે જાતે એ કરતા યાવંત ની લે નקור લતા પૂરી કોલી હા આને જનત બકઈ એ પોર લે જયો કોઈ ખાંડી નું બકઈ આખો કોલાવા તો પૂરી કો શેર લેની હા શેર લેની છે કે લેની કે જો ભોળ હોજીને જાતિ ને બેનારે અંત્ય હા ચાલી લેની હા તની પ્રોકા હા કાળજી કે જાઓ તો બોખા સિયા તો ઈ કો કામ હા